முதல்ல சாதா பௌர்ணமிக்கும் சித்ரா பௌர்ணமிக்கும் என்ன வித்தியாசம் ஐயா?
சித்ரா பௌர்ணமியின் போது
இதுக்கான எதனா சிறப்பான விரதம் எதுவும் இருக்கா ஐயா? இந்த நாள்ல வந்து இந்த விரதம் இருந்தா நம்மளுக்கு நன்மைகள் நடக்கும் அந்த மாதிரி.
விரதம் என்பது என்ன? ஒரு மனிதன்
இன்னைக்கு என்னென்ன சிறப்பு வழிபாடுகள்லாம் செய்யலாம் ஐயா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு?
முதல் வழிபாடு
ஒரே ஒரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வந்து திருவண்ணாமலைக்கெல்லாம் போறதுனால நமக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் ஐயா?
பௌர்ணமி நாளில் தூங்காத இருந்தால் ஒரு 5லேருந்து ஒரு 7 பௌர்ணமிக்கு.
உங்கள் சந்தேகங்கள் தீர சித்தயோகி பேரம்பலவாணன் பாரம்பரிய ஜோதிடரை அணுக இந்த எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Reflect ஆன்மீகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட 5 தலைமுறை 50 ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்த சித்தயோகி பேரம்பலவாணன் ஐயா அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. அவர் கூட பேசி சித்ரா பௌர்ணமி பற்றிய நிறைய விஷயங்களையும் சித்ரா பௌர்ணமியினுடைய நன்மைகளையும் பத்தி நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. வணக்கம்.
முதல்ல சாதா பௌர்ணமிக்கும் சித்ரா பௌர்ணமிக்கும் என்ன வித்தியாசம் ஐயா?
முதல்ல பௌர்ணமி என்றால் சந்திரனும் சூரியனும் எதிர் எதிர் விசையில் இருந்து தன்னோட ஒளிக்கதிர்களை பூலோகத்திற்கு பிரதிபலிக்கிற நாளை பௌர்ணமின்னு சொல்லுவோம். இது மாத பௌர்ணமின்னு இருக்குது. ஒரு மாமாங்கத்திற்கு ஒரு ட்ரிப்பு பௌர்ணமி பார்க்குறவங்க இருக்காங்க. அது 12 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு. இந்த 12 மாதங்களுக்கு உள்ள மாத பௌர்ணமியை பார்க்காதவங்க இந்த ஒரு சித்ரா பௌர்ணமியின் போது இன்னைய உள்ள அந்த கதிர் இயக்கங்களை நம் உள்வாங்கினா 12 மாதத்திற்கும் ஒரு சிறுக சிறுக சேர்த்ததை ஒரே நாளில் இன்று நம்ம சேமிக்கலாம். இது என்ன செய்யுதுன்னா, சாதாரண மனிதர்கள்ட்ட பீட்டா அலைவரிசையில் செயல்படுறாங்க. பல சக்திகள், 5 பூத சக்திகளும் நம்ம பஞ்சேந்திரம்னு சொல்லக்கூடிய உடலில் இருக்கிற உறுப்புகளோட கலந்து அது இயக்கிக்கிட்டு இருக்குது. அதை நம்ம சிவாயனும் பஞ்சாசர மந்திரத்தில் நம்மளுடைய உடலை இயக்குது. அந்த இயக்கும் போது அதுக்கு தேவையான எனர்ஜிகளை நம்ம உணவு மூலமாகவும் உணர்வு மூலமாகவும் நம்ம சிந்தனை மூலமாகவும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒன்றை ஒன்றை பார்ப்பதாலையும் கேட்பதாலையும் உணர்வதாலையும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே இன்றைய நிலையில் காலையில் குளித்து முழுவிட்டு சுத்தமாக மனசையும் உடலையும் சுத்தமாக வைத்துக்கொண்டு ஒரு கோவில்லையோ, அந்த கோவிலுக்கு போனால் மூலஸ்தானத்தில் எல்லோரும் வருவாங்க போவாங்க, அதனால் அங்கே இடையூறு இல்லாமல் அங்கே ஸ்தல விருட்சம்னு ஒன்று இருக்கும், அங்கே உட்காந்துக்கணும். அப்படி இல்லைன்னா யாருக்கும் இடையூறு இல்லாத ஒரு இடத்துல உட்காந்துருக்கணும். அந்த பிரபஞ்சம் அது கொட்டிகிட்டே இருக்கும், நம்ம ரிசீவ் பண்ணுறோம். அந்த கதிர் இயக்கங்களை உள்வாங்கிட்டிங்கன்னா 12 மாதத்திலும் சேமிக்கிற ஒரு அளவுக்கு உள்ளதும், திருவண்ணாமலைக்கு போகிற ஒரு பவரையும் இல்லை சதுரகிரி மலைக்கு போகிற பவரையும் நீங்கள் இருக்கிற இடத்துலையே உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்க சிவாலயத்திலோ, இல்லை உங்களுக்குடைய குலதெய்வத்திற்குள்ள இடத்துலையோ, இல்லை தனக்கு எது சௌரியம் நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்தாவே அந்த பிரபஞ்சத்தோட கதிரியக்கங்கள் நம்மளுடைய உடலுக்கு வரும். இந்த உடலுக்கு வர பவர் வந்து ஹை பவராக இருக்கிறதுனால அது சேமித்து வச்சுக்கிட்டு 12 மாதமும் சிறுக சிறுக அதை கொடுக்கறத நம்ம உணர்ந்து நம்ம பார்க்கலாமா?
இதுக்கான எதனா சிறப்பான விரதம் எதுவும் இருக்கா ஐயா? இந்த நாள்ல வந்து இந்த விரதம் இருந்தா நம்மளுக்கு நன்மைகள் நடக்கும் அந்த மாதிரி.
அதாவதுமா, வெள்ளி செவ்வாய் பெண்கள் விரதம் இருக்கணும். பெண்கள் வந்து வெள்ளி செவ்வாய் இருக்கும்போது கலத்தரக்காரகன் யாருன்னு கேட்டால் செவ்வான்னு சொல்கிறோம். அந்த வெள்ளிக்கிழமை வந்து ஆண்களுக்காக, தனக்காக வாழ்வது வந்து செவ்வாய்க்கிழமை விரதம், தன்னோட கணவருக்காக வாழ்வது வந்து வெள்ளிக்கிழமை விரதம். அதனால் வெள்ளி செவ்வாய் விரதம் எடுங்க ன்னு சொல்லுவாங்க. அதில் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க ன்னு சொல்லுவாங்க. ஆண்களுக்கு வந்து சனி நீராடுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் 6 நாள் உழைச்சிட்டு அந்த சனிக்கிழமை தன்னோட சக்தியில் உள்ளே போகும்போது பழைய உடலில் இருக்க அந்த வெப்பநிலை மாறி சமநிலைக்கு வருவதற்காக தான் சனி நீராடுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு விரதம் என்பது என்ன, ஒரு மனிதன் தன்னுடைய சக்தியை எப்படி சேமித்து வைக்கணும்னா, காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு குளித்து முழுவிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தனக்குத்தானே ஒரு கட்டுப்பாடையும் ஒரு ஒழுங்குமுறையும் வைப்பதற்கு தான் இந்த விரதம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த விரத நிலையில் இருக்கும்பொழுது என்ன, அன்னைக்கு வந்து தேவையில்லாத வார்த்தைகள் பேசாத இருப்பதும், தேவையில்லாத வார்த்தைகளை உள்வாங்குவதும், தேவையில்லாத விஷயங்களை பார்க்காமல் இருப்பதும் நம்ம கற்றுக்கிட்டோன்னாவே அது தானாகவே இந்த ஐம்புலன்களும் தனக்குத்தானே வேண்டிய அளவுக்கு இந்த மாதிரி பௌர்ணமி நாளில் ரிசீவ் பண்ணிக்கும். ரிசீவ் பண்ணிட்டு பழைய அழுக்குகள்லாம் தள்ளிடும். அப்போ சுத்தமாக இருக்கும்போது நீங்கள் இன்றைய நாள் விரதம் இருந்து, அதாவது சுத்தமாக மன சுத்தம், உடல் சுத்தம், அந்த ஆத்ம சுத்தத்தில் நீங்கள் இருந்து அனுபவித்து பாருங்கள். உங்களை சுற்றிலும் அப்படியே புள்ளி புள்ளி புள்ளியாக கதிர் இயக்கங்கள் வந்து மினுமினுமின்னு அது நம்மளுடைய உடலில் வந்து அது பாயிறது தெரியும். அப்படியே உணர்வுகளே வேறு வித்தியாசமாக இருக்கும். யார் என்ன பேசினாலும் அது கோபம் வராது, யாருக்கிட்டையும் அனாவசியமாக பேச மாட்டோம். ஒரு பெரிய மனிதனுடைய தன்மைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த தன்மைக்கு தன்னை மாற்றிக்கொள்வதற்கு இந்த chitra pournami ரொம்ப உதவி செய்யுமா.
அன்னைக்கு என்னென்ன சிறப்பு வழிபாடுகள்லாம் செய்யலாம் ஐயா chitra pournami அன்னைக்கு?
முதல் வழிபாடு தன்னைத்தான் சுத்தப்படுத்துவது. ரெண்டாவது வழிபாடு, அந்த ஊர்களில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாவே எல்லா தேவதைகளெல்லாம் அந்த தெய்வம் என்ன பண்ண அந்த ஊரில் பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்கல்ல, அந்த ஒரு எல்லை தேவதைன்னா ஊரெல்லாம் சுற்றி வரும். இன்றைக்கி பாருங்கள், எல்லோரும் வந்து காவடி எடுப்பாங்க. அவங்க வந்து போகும்போது வீடு ஃபுல்லாக ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் காலுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி மஞ்சள் தண்ணியெல்லாம் வச்சு அதுக்கு வந்து மாவெல்லாம் இடித்து வச்சு எல்லாம், ஏன்னு கேட்டால் மாரி நல்லா பொழியணும், மழை நல்லா பொழியணும், இந்த வெயில் வந்தது போல் மழையும் வரணுன்றதுக்காக தான் மாவிளக்கு மாவெல்லாம் வச்சுருப்பாங்க. சில பேர் மாவிளக்கு மாவு போடுவாங்க, உடல் நோய் வராத இருக்கிறது. உடம்பை என்ன பண்ணிடுறாங்கன்னா அரிசி மாவால் செஞ்சு அதில் நெய்யை விட்டு அதில் திரியை போட்டு அந்த ஒளி கொடுக்குறோம். நம்ம உடம்பு மாவாலானது. அதுக்குள்ளே ஆன்மான்றது ஒரு ஒளி இருக்குது. அதுக்கு சக்தி தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா பசு நெய்யின்னு சொல்கிறோம். இந்த பசு நெய் உடம்பெல்லாம் இருக்கிறத அவங்க ரத்தத்தை வந்து நம்ம பசு நெய்யாக ஆக்கிட்டு ஆன்மாவை வந்து ஜோதியாக மாற்றி நம்ம உடம்பை வந்து மண்ணால் செஞ்சு அங்கே செய்கிறதுக்கு பதில் நம்ம அரிசி மாவில் அதை செஞ்சு வைக்கிறோம். இது வச்சு அம்மனுக்கு வழிபடும் பொழுது நம்மளோட அந்த வழிபடுற முறைனாவே நம்ம மக்களுக்கு தானாகவே தெரியும். காலைல குளித்து மொழுவி சுத்தமாக இருந்து வீட்டு வாசல்லாம் சுத்தம் பண்ணி அதுலேயே அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா வீட்டில் விளக்கேற்றி வச்சு நல்ல விதமாக அவங்க அதை செய்வாங்க. எப்பொழுது அந்த சாமி தூக்கிட்டு வருவாங்க. சில பேர் காளி, இந்த சில அந்தந்த ஊருக்கு பழக்கத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அது மாதிரி இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப எல்லா வீடுகள்லேயுமே ரொம்ப துரு துருதுன்னு சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ஆக்டிவாக இருப்பாங்க. வெளியூர்லேருந்தெல்லாம் வந்திருப்பாங்க. குழந்தைங்களை எந்த ஊரில் நல்ல விசேஷமாக இருக்கோ அந்த ஊருக்கு இப்போ திருமணமான குழந்தைங்கள்லாம் இருக்காங்கன்னா அவங்க திரும்பி தாய் வீட்டுக்கு வருவாங்க. வெளி சொந்த பந்தமெல்லாம் வருவாங்க. எல்லாருமே வந்து இந்த சித்ரா பௌர்ணமி கொண்டாடுவாங்க. ஆனால் மிக மிக சிறந்ததுன்னா எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்கார்களோ அந்த சித்தர்கள் இருக்கும் இடத்துல போய் நீங்கள் போய் உட்காந்துட்டீங்கன்னாவே அந்த சித்தர்களோட நீங்கள் பேசுகிற ஒரு தன்மைக்கு வந்துடுவீங்க. அந்த பேசுகிற தன்மை எப்படின்னா, நீ பேசாத இருந்தால் பிறர் பேசுவது உன் காதில் விழும், நீ பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா பிறர் பேசுவது காதில் விழுவாது. இது மாதிரி சித்ரா பௌர்ணமிக்கு இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே நீ போய் உட்காந்து தவத்தில் உட்காந்தா கண்களை மூடிட்டு சும்மா இருந்தால் போதும், அது உன்னுடைய நிலை நியூட்ரலுக்கு வந்து நியூட்ரல்லேருந்து வெளியில் அவுட்டில் பார்க்கும்போது பாசிட்டிவ் எனர்ஜி எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் எடுத்து அது நம்மளோட உடலை எப்படி செயல்படுத்துதுன்றது இந்த அனுபவத்தில் தாம்மா பார்க்கலாம்.
இன்னைக்கு வந்து எதுனா உணவுகள் வந்து இன்னைக்கு இந்த உணவுகள் தான் உட்கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரி எதுனா இருக்கா ஐயா?
பெரும்பாலும் எல்லாருமே சைவ சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. ஏன் சைவ சாப்பாடுனா காய்கறிகள் மூலமாக வரக்கூடிய உணவு வந்து ஜீரண சக்தி ஆகும். பருப்பு பூமியிலேருந்து வர்றது, காய்கறிகள் வந்து பூமிக்கு மேலேருந்து வர்றது, அந்த சாம்பார், அந்த ரசம், இது மாதிரி அறுசுவை உணவுகளை இன்றைக்கி செய்வாங்க. அதே நேரத்தில் அந்த எல்லையில் இருக்கிற தேவதைக்கு என்ன வச்சு படைக்கணுன்ற ஒரு விதிமுறை வச்சுருப்பாங்க. அந்த தெய்வங்களுக்கு பண்ணுவாங்க. ஆனால் பொறுமையாக அதில் ஒரு சிறப்பு என்னென்னா, எந்த உணவும் எடுத்துக்காமல் அமைதியாக அந்த பௌர்ணமி டு பௌர்ணமி வரையும் நீங்கள் இருந்தீங்கன்னா ஒரு 5 பௌர்ணமி 6 பௌர்ணமி போனாவே நீங்கள் உங்களோட நிலைப்பாடு மனித சாதாரண நிலையிலேருந்து உயர்ந்த நிலைக்கு வந்துடுவீங்க. அப்போ வந்து என்ன நினைப்பீங்க, எனக்கு அது வேணும் இது வேணும் இப்படி வேணும் அப்படி வேணும்னு கேட்குற எண்ணங்கள் வராது. அந்த பிரபஞ்சம் கொடுக்கறது போதும் போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு அந்த பிரபஞ்சம் உங்களை அப்படியே வழி நடத்தி எடுத்துகிட்டு போகிறத நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம்.
நம்ம எதனா ஒரு நல்ல விஷயங்கள் தொடங்கும் பொழுது வந்து பௌர்ணமி எப்போ தொடங்கினா நல்லது? ஏன்னா வந்து நிலா அப்பதான் வந்து முழுமையா இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த முழுமையான விஷயத்தை பார்த்துட்டு நம்ம தொடங்கும் பொழுது நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதை பத்தி சொல்லுங்க ஐயா.
அமாவாசை பௌர்ணமி, அமாவாசை எண்ணம் அது செய்யலாம். இந்த அமாவாசை செய்ய முடியலன்னா பிரபஞ்ச நேரம் 4:30 to 6 மணிக்கு செய்யலாம். இந்த பௌர்ணமிங்கிறது என்னென்னா சூரியனும் சந்திரனும் எதிர் எதிர் விசையில் இருக்கிறது. அமாவாசை என்று ரெண்டு சேர்ந்து இருப்பது விடிய காலை. இது மதியானம் 12 மணி. பௌர்ணமிங்கிறது மதியானம் 12 மணி. இன்னும் கேரளாலலாம் பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு தான் கல்யாணம்லாம் வைப்பாங்க. உச்சி ஒரு மணி நேரம்னு நம்ம சொல்லுவோம். அந்த நேரத்தில் எங்கேயும் போகாத நம்ம சொல்லுவோம். ஆனால் அந்த நேரத்தில் தான் விசேஷங்கள் வைப்பாங்க. நம்ம வீடுகளில் பார்த்தா 4 to 6 முகூர்த்தம் வைப்பாங்க. கோவிலெலாம் திறக்கிற நேரம் எல்லா பிரபஞ்சம். அது இந்த மகாவிஷ்ணுவோடைய ஸ்லோகங்கள்லாம் சொல்லுவாங்க. பொழுது புலர்ந்தது எழுந்திருவாய் எழுந்திருவாய்ன்னு சொல்லிட்டு திருப்பாவை திருவெண்பாவை இதெல்லாம் படிக்கும்போதும் மகாவிஷ்ணுவோடைய ஸ்தோத்திரங்களும் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளோட அறிவையும் நம்மளுடைய உடலையும் நல்ல ஒரு சக்திக்கு கொண்டு வருதான். சக்திப்படுத்துவது, உடலை பலப்படுத்துவது, சக்திப்படுத்துவது. சிவநிலையில் இருப்பது தவத்தில் இருக்கிறது. எதையும் உணராத நிலையில் இருப்போம். ஆனால் ஆழ்மனம் உள்ளுக்குள்ளே நமக்கு ஒரு வழிகாட்டுதல் செஞ்சுட்டு இருக்கோம். அதுபடி அதில் பயணித்து பிரபஞ்சத்துக்குடைய ரகசியங்களை புரிஞ்சுக்குவோம். ஆழ்மனத்திலிருந்து வெளியில் வந்துட்டோம்னா உலகத்தில் இருக்கிற விஷயங்களை வந்து எப்படி உணரணும், எப்படி நடக்கணும், எப்படி நமக்குன்னு ஒரு நெறிமுறைகளை வச்சு வாழணுன்றதை இந்த பகல் பொழுது காட்டும். இதுதான் அமாவாசை அன்னைக்கு இருளும் பௌர்ணமிக்கு நல்ல ஒளியையும் கொடுக்குறோம். இந்த ரெண்டு நேரமும் மனிதனுடைய பிட்யூட்டரின் சுரப்பி, பீனியல் சுரப்பி இதெல்லாம் செயல்படுவதற்கு தக்க வச்சுக்கிற நேரம் இது. இதுதான் இந்த பௌர்ணமி அமாவாசைக்கு உள்ள விஷயம்.
இப்ப நம்ம சில விஷயங்கள்லாம் கேள்விப்படுறோம் இல்லையா ஐயா? என்னன்னா திருவண்ணாமலைக்கு வந்து 6 பௌர்ணமிகளுக்கு நம்ம போனோம் அப்படின்னா வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஒரு சித்ரா பௌர்ணமியினுடைய எஃபெக்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஒரே ஒரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வந்து திருவண்ணாமலைக்கெல்லாம் போறதுனால நம்மளுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் ஐயா?
நீங்கள் வந்து 12 மாதமும் 12 பௌர்ணமியும் சுற்றிட்டு வர்றது வந்து திருவண்ணாமலையே அக்னி குண்டம் உள்ள இடம். இல்லை சில இடங்களில் நிறைய இடங்கள்ல இப்போ திருவண்ணாமலை சுற்றுற மாதிரி சில மலையடி வாரங்களில் சுற்றுற கோவில்கள்லாம் நிறையா இருக்குது. அந்த கோவில்கள்லையும் சில பேர் சுற்றிட்டு இருக்காங்க. தன்னுடைய ஊருக்குள்ளேயே சில நடைபாதைகள் போட்டு பார்க்குகள் போட்டு அந்த பார்க்குக்குள்ளே ஆக மொத்தத்தில் காற்றோட்டம் சிறப்பான இடமா இருக்கணும். அந்த காற்றோட்டத்தில் நம்மளுடைய சுவாசம் வந்து அழகாக சுவாசிக்கிறதுக்கு எந்த இடையூறு இருக்கவே கூடாது. அதே நேரத்தில் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரையும் என்ன காலடியில் இருந்தால் அமாவாசை, உச்சந்தலைக்கு போனால் பௌர்ணமி. இதுக்கு இடையில் நடப்பது தான் மனித வாழ்க்கையின் பயணம். இந்த பயணத்தை அலங்கரிக்கவும் அழகுபடுத்துவதற்கும் மனிதன் தன்னைத்தானே நெறிப்படுத்தி வாழ்வதற்கு தான் இந்த சடங்குகள்லாம் வச்சுருக்கோம். இந்த இதில் பௌர்ணமிக்கு போகும்போது இவனுடைய திருவண்ணாமலைன்னா ஒரு நிர்பந்தம். எங்கே ஆரம்பிக்கிறானோ அதை ஒரு சுற்று சுற்றி வரணும். அதை ஒரு சுற்ற சுற்றி வரும்போது இந்த பூமியே சுற்றுற மாதிரி 24 மணி நேரம் சுற்றுற மாதிரி அதில் 3 மணி நேரம் 4 மணி நேரம். ஆனால் பௌர்ணமி அன்னைக்கு இஞ்சி பை இஞ்சி நவுறது திருவண்ணாமலையில் நடக்காத விஷயம். ஏன்னு கேட்டால் அவ்வளோ கோடி ஜனங்கள் அந்த இடத்துல ரிசீவ் பண்ணுறாங்க. அந்த ரிசீவ் பண்ணும்போது அந்த அக்னி ஸ்தலத்தில் என்ன பண்ணுறோன்னா நம்மளுடைய பாடியில் இருக்க தேவையற்ற எல்லாம் வெளியில் போய் அதை எடுக்கிறோம். ஆகையினால அங்கே போகிறதுனால 12 மாதமும் போயும் அந்த சக்தியை எடுத்துக்கிறாங்க. 12 மாதம் போக முடியல, இன்னைக்கு போனீங்கனாலும் அந்த சக்தி கிடைக்கும். இதுதானே உங்களுடைய அந்த சந்தேகம். இதுதாம்மா அங்கே உள்ள விஷயம். அது இல்லாமல் நம்மளுடைய உடலில் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வந்து உனக்கு வசதியான இடம் எதுவோ, எங்கே பக்கத்தில் சித்தர்கள் இருப்பாங்க, எங்கே நல்ல ஸ்தலம் இருக்கும், அந்த இடத்துல எல்லாரும் நிறைஞ்சிருப்பாங்க, எல்லா சக்திகளும் ஒன்று சேர்ந்து வரும்போது அந்த அம்மனுடைய பவர் என்னன்னா, இன்னும் அம்மனோ சிவனோ விஷ்ணுவோ யாரோ நம்மளுடைய மூதாதையர்களோ அவங்கள நினச்சி நீங்கள் அந்த உடைய பவரை நீங்கள் உள்வாங்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த உச்சந்திலிருந்து 27 நட்சத்திரங்களுக்கு 27 முழு முதுகு தண்டு வடவத்தின் வழியாக மூலாதார சக்கரத்திலேருந்து சகசிரார சக்கரம் வரை இயங்கிட்டு இருக்கும். அதுக்கு நீங்கள் வந்து மனசை வந்து உங்களை நியூட்ரல் நிலையில் வைக்கணும். அந்த நியூட்ரல் நிலையில் வைக்கும்போது பிட்யூட்டரி பீனியல் சுரப்பிக்கணும். மிட் பிரெயின் ஆக்டிவிட்டீஸ்னு இருக்குது. அந்த மிடில் பிரெயினில் வந்து ஒரு சுரப்பி சுரக்கும். அது அமிர்தம்னு சொல்லுவாங்க, அமிர்த சுரப்பின்னுவாங்க. அது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அந்த அமிர்த சுரப்பு நல்ல வழி விட்டு வச்சுருக்கோம். இந்த மகா சிவராத்திரி இருக்குல்ல, மகா சிவராத்திரி அன்னைக்கு சூரிய கதிர் என்ன செய்யுன்னா, சூரிய கதிருக்கு பின்னாடியால் தான் செயல்பாடுகள் இருக்கும். ஆனால் அன்னைக்கு மாத்திரம் ரிங்கு வடிவில் எதிர்வீசையில் இருக்கும். எதிர்வீசையில் நீ வந்து ஒருத்தவங்க வந்து நம்மளை அழுத்துறாங்கன்னா நம்ம ஃபோர்ஸ் பண்ணுறோம்ல, அப்போ அதுக்குள்ளே பலம் கொடுக்குறோம்ல, அவ்வளோ சக்தியும் வந்து அந்த பவர் நமக்கு கிடைக்கிது. அதே நிலை தான் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீ எப்படி இருந்தாலும் சரி, என்ன தூங்கக்கூடாது. பௌர்ணமி நாளில் தூங்காத இருந்தால் ஒரு 5லேருந்து ஒரு 7 பௌர்ணமிக்கு இந்த தான் சிலருக்கு வந்து கோவில் கட்டி அங்கே வந்து தங்குங்க எல்லாம் சொல்லி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு உண்டு பண்ணாங்க. நம்ம விழிப்பாக இருந்து அதை ரிசீவ் பண்ண கற்றுக்கிட்டோன்னு வச்சுங்க, உங்களுடைய சக்தியை எப்படி நமக்குள்ள இயற்கை நம்ம பெற்றோர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்கன்றது உணர்ந்தால் போதும், சித்ரா பௌர்ணமியின் மகிமை உங்களுக்கு புரியும்.
chitra pournami பற்றிய நிறைய விஷயங்களை வந்து எங்களுக்காக சொன்னீங்க. பார்க்குறவங்களுக்கும் இது ரொம்ப நிறைய பயன்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புறோம். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
உங்கள் சந்தேகங்கள் தீர சித்தயோகி பேரம்பலவாணன் பாரம்பரிய ஜோதிடரை அணுக இந்த எண்ணை தொடர்பு கொள்ளவும்.